Bigg Boss season nine செப்டம்பரே start ஆகும் அப்படின்ற நியூஸ்லாம் வந்துட்டு இருக்கு. செப்டம்பர்லாம் ஸ்டார்ட் ஆகுது, அதெல்லாம் ரூமர் வதந்தி அப்படின்னே சொல்லலாம். அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக்ல தான் Bigg Boss season nine start ஆக இருக்கு. விஜய் சேதுபதி தான் தொகுத்து வழங்க போறாரு. என்னப்பா டிவிகேலேருந்து அந்த அக்கா வராங்களா, இந்த கட்சியிலேருந்து இவங்க வராங்களா அப்படின்ற மாதிரி நிறைய நியூஸ்கள்லாம் போயிட்டு இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். அதாவது Bigg Boss season nine ஆரம்பிக்கிறதுக்குள்ள பல ஸ்பெகுலேஷன், பல ரூமர்ஸ், பல வதந்திகள் இந்த மாதிரி பரவிட்டு இருக்கும். எதையும் பார்த்து நம்பிக்கிட்டு இருக்காதீங்க. ஆனால் ஒரு சில வதந்திகள்லாம் வதந்தி மாதிரி இருக்கும், பார்த்தீங்கன்னா அது உண்மையாக கூட நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். ஆகஸ்ட்ல ப்ரோமோ வரும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆகஸ்ட் எண்டு வாக்கில் பார்த்தீங்கன்னா அந்த லோகோ விட்ட ஒரு ப்ரோமோ, அந்த ஐக்க வச்சு ஒரு லோகோ வரும்ல, அது விடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ செட்டு வேலைகள்லாம் ஸ்டார்ட் பண்ணி சூப்பராகவே போயிட்டு இருக்கு. kamalhaasan அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த சீசன் வரமாட்டாரு. எம்பி ஆயிட்டு பார்த்தீங்கன்னா கலக்கிக்கிட்டு இருக்காரு. பேசுறதே தலைவா புரிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி அதெல்லாம் பல யுகங்கள் ஆகும் அப்படின்ற மாதிரி தான் நம்மள சொல்லணும். அதில் அவர் வரதுக்கான வாய்ப்பு இல்லை. விஜய் சேதுபதி தான் பார்த்தீங்கன்னா தொகுத்து வழங்க போறாரு. போன சீசனே ஒரு ஹிண்ட்டுமே கொடுத்துருந்தாங்க, நவரசங்களும் கலந்து இது பண்ணதை பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி தொகுத்து வழங்குவாருன்னு சொல்லிட்டு. இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஜியோ ஹாட் ஸ்டார் வாங்கியிருக்கிறதுனால புதுசாக ஒரு க்ரூ இறங்குறதுனால டாஸ்கெல்லாம் வெறித்தனமாக இருக்கும். இப்போ மலையாள பிக் பாஸாக இருக்கட்டும், அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது லாலட்டா விட்டு கலக்குறாரு. மோகன்லால் விட்டு வேற லெவலில் கேள்வி, இந்த பாரு நடிச்சிட்டு கிடிச்சிட்டுலாம் தெரிஞ்சிங்கன்னா அப்படிதான் பார்த்துக்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம நாகார்ஜுனா ஒரு சீசன் கூட நம்ம பார்த்தோம், பாட்டில் அப்படியே உடைக்கிறார், உடைச்சிட்டு ஒருத்தரை கெஞ்சி கதறெல்லாம் விடுவாரு. அந்த மாதிரி எல்லாம் நம்ம தமிழ்ல எதிர்பார்க்கணும்னு சொல்லிட்டு தான் ஒவ்வொரு சீசனுமே நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இந்த சீசன் எதிர்பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் ஹோப் அதிகமாகவே இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா புது டீம் வேற இங்கே இறங்கி இருக்கு. ஏன்னா இந்தியா முழுக்க வந்து கலர்ஸ் வந்து இதை சூப்பராகவே பண்ணிட்டு இருக்காங்க, எண்டமனும் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. அந்த குரூ வந்து வரப்போறாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ்கள் வருது. அதனால கண்டிப்பாகவே சூப்பராகவே இருக்கும், சுவாரஸ்யமா இருக்கும். அதுவும் இல்லாமல் டாஸ்க் வந்து வைக்கவே மாட்டேங்கிறாங்க தமிழ் சீசன்ல கொஞ்சம் சீசன்களா. இந்த சீசன் டாஸ்க் எல்லாம் செமையாவே இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த சீசன் யாரெல்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஒரு சில தற்குறிகள்லாம் அந்த வாட்டர்மெலான் ஸ்டார் அந்த மாதிரிலாம் சொல்றாங்க. வந்தாலுமே நம்மளாம் போர்க்குடி தான் தூக்கணும், அவரெல்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. இப்போ வைஷ்ணவி அக்கா வராங்க அப்படின்ற நியூஸ் தான் பார்த்தீங்கன்னா ஹாட் டாப்பிக்காக போயிட்டு இருக்கு. ஏன்னா வந்து இது ஒரு ரெண்டு மூணு சீசனுக்கு முன்னாடி நான் சொல்கிறேனே, அந்த கோயம்புத்தூரில் ஒரு டிரைவராக ஒரு அக்கா இருந்தாங்களா, அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களும் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஷர்மிலான்னு நினைக்கிறேன் அவங்க பேர், அவங்க வருவாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப இதாக போயிட்டு இருந்துச்சு. அவங்க அதுக்கப்புறம் பிரச்சனைகள்லாம் அதனால அவங்க வரல அப்படின்ற மாதிரி போச்சு. இந்த சீசன் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிவிகேல வந்து பயங்கர ஃபேமஸ் ஆனாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேல இருக்காங்க. அவங்களுக்கான அழைப்பு இருக்குது, அவங்களும் வருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர்ஸே போயிட்டு இருக்கு. இது வதந்தியா உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. வந்தாங்க அப்படின்னா வேற லெவல் சம்பவம் அப்படின்னே சொல்லலாம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா சீரியல்லேருந்து நிறைய பேர்கள் அடிபட்டுக்கிட்டு இருக்கு.
ஆங்கர்ஸ் பேரும் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அதனால வந்து பல சீசனாக ரக்ஷன் வருவார், இவங்க வருவாங்க, அவங்க வருவாங்க அப்படின்னு போயிட்டு இருக்கு. ஆனால் விஜய் டிவிலேருந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைய பேர் வருவாங்க. குக் வித் கோமாளிலேருந்து இப்போ உமரா இருக்கட்டும், லட்சுமி ராமகிருஷ்ணா இருக்கட்டும், ஷபானாவாக இருக்கட்டும், இந்த மாதிரி பேர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நேம் லிஸ்ட்டில் இவங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து ஆணித்தரமாக சொல்லப்படுது. சரத்தா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அடிபட்டுகிட்டே இருக்கு. ஒரு சில கன்ஃபார்ம் இவங்க தான் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், ஏதாச்சும் ஒரு பேட்டிகள்லையா இருக்கட்டும் பார்த்தீங்கன்னா க்ளூ கொடுத்து வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். பிக் பாஸை பற்றி அடுத்தடுத்த அப்டேட் நீங்கள் பார்க்கணும், அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு லைக் பண்ணி வச்சுக்கோங்க.